ஸ்ரீமதே கோபாதேசி மகாதேசிகாய நம. ஸ்ரீமத் கோதாயை நம. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியில் பொக்கு முகர்ந்து குடார்த்தேதி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடை பற்பநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றதெந்து தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரம்பாவாய். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியில் புக்கு முகர்ந்து கொடார்த்தேதி ஆழிமழை கண்ணா. இந்த பாசுரத்து மூலமாக தீர்த்தம் வேணும் முதல்ல பிரார்த்திச்சுட்டாச்சு. இப்படி மழை பெய்யணும் சொல்லியாச்சு. மழை எப்படி பெய்யணும், மழை வேணும்னு பிரார்த்திச்சுட்டாச்சு. மழை எப்படி பெய்யணுங்கிற அப்போ வந்து என்னென்னா அவனை கொஞ்சம் செல்லமாக கூப்பிட்றா. நமக்கு ஒரு காரியமாகணும் அப்படின்னா இப்போ எல்லார்ட்டையுமே என்ன பண்ணணும், கொஞ்சம் தன்மையாக பேச வேண்டும். அதை தான் இங்கே காமிச்சு கொடுக்க, எல்லோரிடமும் தன்மையாக பேச வேண்டும். தன்னை விட தாழ்ந்தவனாக இருந்தாலும் தன்மையாக பேச வேண்டும் தான். பர்ஜன்ய தேவனை இவளை விட தாழ்ந்தவன் தான், சந்தேகமே இல்லை. அவன் ஒரு தேவதாந்திரம். ஆனாலும் தன்னுடைய சொரூபத்தை குறைச்சிட்டு அப்பா கண்ணா ஆழிமழை கண்ணா ஆழிமழைக்கு அண்ணான்னு கூப்பிட்றான். இல்லை கண்ணான்னு வச்சுக்கலாம். அண்ணான்னா மூத்தவனேன் என்று, சரியா போச்சா? அப்படி இருந்தாலும் இளையவளான என் சகோதரிக்கு கரித்தவர். கண்ணா என்றாலும் அப்பா ராஜான்னு சொல்ல மாட்டாள. இப்போ ஊருக்கே ராஜா, ஊருக்கு ராஜா வேறு, ஆற்றுல இருக்கிற ராஜா வேறு. கண்ணே ராஜான்னு சொல்கிறது. அந்த மாதிரி ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் பர்ஜன்யை பார்த்து சொல்கிற, எனக்கு ஒன்று பண்ணணும். என்ன பண்ணணும்? ஆழியில் புக்கு முகர்ந்து குடார் தேதி. கடலில் போ, கடலில் என்னென்னா சாகரம், அது சாகரம் நிறைய இருக்குது அங்கே ஜலம். அதில் மொண்டு கோ, அங்கே தான் வருது தீர்த்தம், அங்கேருந்து தான் வருது. சயின்ஸு பாருங்க எப்படி சொல்லித்தரா ஆண்டாள். அந்த காலத்திலேயே 5 வயசுல இந்த பாசுரத்தை எழுதுறா. எந்த ஸ்கூலுக்கு போயிருப்பான்னு நீங்கள் யோசனை பண்ணிக்கோங்க. முகந்து குடார் தேதி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. ஹே மேகமே எப்படி வரணும்னு சொல்கிறா. ஐப்பசி அடைமழைன்னு சொல்லுவா. அது மாதிரி கார் மேகம் கருப்பாக இருக்கும், கனத்த மேகம், அது அப்படியே கொட்டிடும். அந்த இடத்துல முழுசாக கொட்டிடும். அதுக்கு தான் சொல்கிறா ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. பொண்ணு பார்க்க போகிறோம், மாப்பிள்ளை பார்க்க போகிறோம். பொண்ணு பார்க்க போச்சே உட்காந்து கேட்குறா பொண்ணுக்கு, என்னடின்னா இல்லை இல்லை பொண்ணு பிடிச்சிருக்கா, எல்லாம் சரியாக போச்சு, பிடிச்சிருக்கு. பொண்ணாத்தில் கேட்டால் ஆ நன்னா இருக்குது, வசதியான வரன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குச்சு. என்ன இருது அவன் எல்லா வரன் எல்லாம் சரி, கலர் என்ன அப்படிம்பா, என் நிறம் என்ன அப்படிம்பா, மூலவர் மாதிரின்றுவா. சரியா? மூலவர் எப்படி இருப்பார்? கருப்பாக தான் இருப்பார். என்ன பண்ணுறது? அது மாதிரி மற்ற உத்தியோகம்லாம் நன்னா இருக்குது. அதனால ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோருடைய பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி சக்கரத்தாழ்வன் போல மின்னணுமா வலம்புரி போல் நின்றது. சத்தியா அந்த பாஞ்சஜன்யம்ங்கிற மெய்ச்சூதி சங்கம் எடுத்தான் நல்வேயூதி அப்படின்னு பாண்டவருக்காக சங்கம் முதறான். அப்படி சங்கம் அப்படி இடி இடிக்கணுமா. தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல். அன்பு எப்படி அன்பு மழை பொழியிறானோ எம்பெருமான் ஜனஸ்தானத்தில் அந்த மாதிரி ராகவன் அன்பு மழை பொழிந்த மாதிரியே விழணுங்கிற. வாழ உலகினில் பெய்திடாய், வாழ உலகினில் பெய்திடாய், இதுதான் ரொம்ப முக்கியம். இப்பெல்லாம் அடித்து பெய்யறது சென்டிமீட்டர் ஜாஸ்தியாச்சுன்னா ரொம்ப சிரமப்படுறோம். அப்படி இல்லை, நிறையாவும் பெய்யணும், நன்றாக நிறுத்தி நிதானமாக பெய்ஞ்சு உள்ளே ஊறணுமா, அலையாக அடிச்சுன்னு போயிடக்கூடாது, எல்லாத்தையும் இழக்கக்கூடாது. வாழ உலகினில் பெய்திடாய், நாங்கள் எல்லாருமே வாழணும்ப்பா இந்த உலகத்தில் அப்படின்னு பொது நோக்கோட கேட்குறா. நாங்களும் மார்கை நீராட மகிழ்ந்தேலோரும்பாவாய். இந்த வசதியாக என்னென்னா பகவத் பக்தர்களோட பெருமையை பேசுகிறேன். இவாளுக்காக தான் நீராட்டம். இந்த நீராட்டம் என்பது எப்படி அப்படின்னா, பொதுவாக நீராட்டம் இது உள்ளார்ந்து பார்த்தோம்னால் சம்பிரதாயத்தில் பெரியவர்களை வணங்கி ஒரு ஆச்சாரியனை அடைஞ்சு அந்த ஆச்சாரியன் திருவடியை அடைஞ்சோம் அப்படின்னானா நமக்கு வசதியான ஸ்திதி கிடைக்கும் என்பதான அந்த தாழ புகுந்து அதுதான் ஆழிமழை கண்ணா. அப்படி எம்பெருமானார், பாஷ்யக்காரர், சுவாமி தேசிகன் முதலான ஆச்சாரியர்கள்லாம் இருக்கா. அவளெல்லாம் எப்போதுமே ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ அப்படின்னு சேவிச்சுட்டு பாசுரங்கள் ஆரம்பிக்கிறது இல்லையா, செய்யுளெல்லாம் ஆரம்பிக்கிறது, ஸ்லோகங்கள்லாம் சொல்கிறது. அப்படி சொன்னோம்னா பகவத் பக்தி, ஆச்சாரிய பக்தி, ஆச்சாரிய பக்தி இது பிரதானமாக கொண்டாடுற பகவத் தன்னுடத்த சிறுமிகள் அழிச்சுன்னு போதுனா பாகவதர்கள் அவர்களாம் நன்னா இருக்கணும் பிரார்த்திக்கிறார். நாராயண நாராயண நாராயண.